அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளோ பெரிய பாதகம் விளைவிப்பாரு அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி என்ன அவர் பண்ணிட்டாரு அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி இருவருமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை வளர்க்கறதுக்காக பல விவாத மேடைகளுக்கு போறதும், அதற்கு பிறகு அவங்களுடைய யூடியூப் சேனல்களில் நாம் தமிழர் கட்சி குறித்து ஏதாவது விமர்சனம் வந்தால் அதற்கு பதிலடி கொடுக்கறதும் அப்படின்னு இணையதளத்தில் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கிறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. குறிப்பாக சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பு அரசியல் விமர்சகர்களுமே சரி சொல்லக்கூடிய முதல் விஷயமே என்ன அப்படின்னா, எல்லா கட்சிகளிடமிருந்தும் ரொம்பவே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வரக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா சாட்டை துரைமுருகன் சொல்லலாம் அப்படின்னும். ஏன்னா வெறும் தமிழ் தேசிய அரசியல் மட்டும் பேசாம சமுதாயத்தில் என்ன பிரச்சனை நடந்தாலுமே அவருடைய யூடியூப் சேனல்ல போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனுக்கு சீமானுக்கு இல்லாத ஒரு மதிப்பு சாட்டை துரைமுருகன் கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் அனைவருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி நாம் தமிழர் கட்சியை இவர் தாண்டா வளர்க்க போறாரு அப்படின்னு நம்ம அனைவருமே எதிர்பார்த்திருந்த தருணத்துல நேற்றைய முன்தினம் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவருடைய சொந்த சமூகமான முக்குலத்தோர் சமூகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவதூறாக பேசியிருக்காரு சாட்டை துரைமுருகன். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயம் அப்படின்றது சாதி மதத்தை கடந்துதான் நாங்கள் அரசியல் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே ஒரு சில குறிப்பிட்ட சாதிகளை குறித்து பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் கூட தெரியாம சாட்டை துரைமுருகன் இந்த விஷயத்தை கையாண்டிருக்கிற முறை அப்படின்றது சீமானை ரொம்பவே வருத்தப்பட வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வரப்போற தேவர் ஜெயந்திக்கு கூட சீமான் வந்து மாலையிடக்கூடாது அப்படின்னு முக்குலத்தோர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய திட்டமே தீட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சாதி இல்லை மதம் இல்லை அப்படின்னு அரசியல் பண்ணாலுமே ஒரு சில விஷயங்களை ரொம்ப நேர்த்தியாக கையாளணும் அப்படின்னு தெரியாம சாட்டை துரைமுருகன் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் முக்குலத்தோரை பெரிதளவுல சீண்டி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் நாங்க நேர்மையாக பேசுவோம் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் பேசியிருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துக்கு பின்னணியில திமுக கட்சி தான் இருந்து வேலை செய்யறாங்க அப்படின்றது இதுல இருந்தே தெரிய வருது. ஏன்னா இவருடைய சொந்த சமூகமாக இருக்கக்கூடிய முக்குலத்தோரை குறித்து இவர் பேசியிருக்கிறது இவருக்கே பெரிய பேக் ஃபயர் ஆனது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சிக்கு இது எந்த மாதிரியான விஷயங்களை பண்ண போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஏற்கனவே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்து குறித்து ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. அந்த தருணத்துல நல்ல வேளை தேர்தல் முடிஞ்சிருச்சு, தேர்தல் மட்டும் முடியாம இருந்தா தேவேந்திரரோட வாக்கு ஒண்ணு கூட நமக்கு வந்திருக்காது அப்படின்னு பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல மக்கள் பேசியிருக்காங்க. தற்போது சாட்டை துரைமுருகன் பண்ணியிருக்கக்கூடிய விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.